வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது IFBயில் ஃப்ரண்ட் லோடு வாஷிங் மிஷின். அதாச்சும் இது சாதாரண வாஷிங் மிஷின் இல்லை. IFBயில் AI, அதாச்சும் இப்போ இருக்கக்கூடிய டெக்னாலஜி ஏஐயை யூஸ் பண்ணி ரெடி பண்ண வாஷிங் மிஷின் இது. இந்த ஏஐ வந்து இந்த வாஷிங் மிஷினில் என்ன ப்ரோக்ராம் பண்ணுது, எப்படி அதை வடிவமைச்சிருக்காங்க அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம் அந்த வீடியோவில். வாஷிங் மிஷின் அப்படின்னாலே ஃபஸ்ட்டு குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்கிறது வந்து IFB தான். அதாச்சும் காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவங்க இதே பிராண்ட் வந்து வேறு எந்த ஒரு பொருளையும் எலக்ட்ரானிக் பொருளையும் ரெடி பண்ணலை. மெயின் அவங்க கான்ஸ்டன்ட் காட்டுறது வந்து வாஷிங் மிஷின் மாத்திரம்தான். வாஷிங் மிஷின் வந்து பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்காங்க. மற்ற பிராண்டடுங்க நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சாம்சங்கோ வேறு என்ன பிராண்ட்னாலும் பாருங்கள், எல்ஜி எதுனாலும் பாருங்கள், அவங்க அவங்க எல்லா பொருளுமே டிவியிலேருந்து எல்லாமே அப்ளைன்ஸ் இருக்கும். ஆனால் இவங்க வந்து IFB வந்து மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறது வந்து washing machine. So washing machine வந்து மெயினாக அவங்க ஃபோக்கஸில் இருக்குது. அதனால் இவங்க ப்ராடக்ட் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நான் செட் பண்ணியிருக்கிறது பாருங்கள், எங்கள் வீட்டில் அதாச்சும் சிங்குக்கு போகக்கூடிய அதே லைனில் தனியாக ஒரு லைன் போட்டு டீ போட்டு பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். இது சிங்க் லைனு. இந்த சிங்க் லைனில் தனியாக ஒரு டீ எடுத்து அந்த டீயில் ஒரு லைன் பைப்பு போட்டு அதில் வாஷிங் மிஷின் நல்லி மாட்டி அதில் அந்த வாஷிங் மிஷின் டீப்பை ஜாயின் பண்ணி விட்ருக்கேன். ரொம்ப சிம்பிளாக இருக்க இடத்துக்குள்ளேயே ரெடி பண்ணியிருக்கேன் பாருங்கள். வாஷிங் மிஷின் அமைப்பு வந்து இதுதான். பக்கத்துலேயே ப்ளக் போர்டு. வாஷிங் மிஷின் அமைப்பு இதுதான். இந்த வாஷிங் மிஷின் ஏஐ வாஷிங் மிஷினால் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. காரணம் என்னென்னா எல்லாமே அதுவே சென்ஸ் பண்ணிக்கிறது. ஃப்ரண்ட் லோடுனாலே ரொம்ப பெஸ்ட்டாக தான் இருக்கும். டாப் லோடை விட ஃப்ரண்ட் லோடு வாஷிங் மிஷின் ரொம்ப பெஸ்ட்டு. இப்போ பாருங்கள், நான் அந்த வேஸ்ட்டு தண்ணி போகக்கூடிய அந்த லைனையுமே அதே சிங்கு பைப்பில் ஒரு ஹோல் போட்டு அதிலே ஜாயின் பண்ணி வெளியே விட்டுடுவேன். இது ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு வேலை முடிஞ்சிருது. நீங்கள் இதே மாதிரி அமைப்பு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் வாஷிங் மிஷின் வந்து செட் பண்ணால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுக்குன்னு தனி லைன் வேஸ்ட் லைன் அடித்து நீங்கள் வெளியே தண்ணியை விடணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், நான் ரொம்ப சிம்பிளாகவே பண்ணியிருக்கேன். இந்த வாஷிங் மிஷினை பொறுத்தவரை என்ன அப்படின்னா பம்பிங் நல்லாயிருக்கும். அதாச்சும் வேஸ்ட்டு தண்ணியை பம்பிங் பண்ணி நல்லா வெளியே தள்ளும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஃபுல் சேஃப்டி கண்ட்ரோல் வந்து இந்த வாஷிங் மிஷினில் வந்து கொடுத்துருக்குறாங்க. வோல்டேஜ் ப்ரொடக்ஷன், அதுபோக ஆட்டோ ரீசெட்டு, ஆட்டோ டைனேஜஸ்னு ஒன்று இருக்குது. அதாச்சும் இது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வாஷிங் மிஷின் வந்து ரொம்ப ஆடிச்சு அப்படின்னா சில வாஷிங் மிஷின்லாம் ஆடும், அது கண்ட்ரோல் ஆகாது. இது வந்து ஏஐ டெக்னாலஜி அப்படின்னால வாஷிங் மிஷின் ஆடிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக கண்ட்ரோல் பண்ணி ஸ்பீடை குறைச்சிக்கிடும். அதனால் இந்த டெக்னாலஜிலாம் அதில் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் வாரண்டியை பார்த்தீங்க அப்படின்னா 4 வருஷம் மிஷின் வாரண்டி, 10 வருஷம் மோட்டார் வாரண்டி, 10 வருஷம் ஸ்பேர்ஸ் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதுதான் அந்த வாஷிங் மிஷினோட மாடல். இது 6.5 கிலோ வாஷிங் மிஷினு.
பாருங்கள், டச்சு கண்ட்ரோல். இந்த வாஷிங் மிஷினில் ஃபுல் அட்வான்டேஜ் என்னென்னா டச்சு ஃபுல் டிஸ்பிளேலேருந்து எல்லாமே டச்சு. இதுக்கு முன்னூட்டியில் உள்ள வாஷிங் மிஷின் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பட்டனில் இருக்கும். இது ஃபுல் டச்சு. மேலே இந்த ப்ரோக்ராம் ஃபுல்லாக நீங்கள் கீழே உள்ள அந்த கை மாதிரி இருக்க இதை டச் பண்ணிங்கன்னா அந்த ப்ரோக்ராம் ஒவ்வொன்றாமே மாறும். ஃபுல் டச்சில் தான் இது இருக்குது டிஸ்பிளே. பாருங்கள், இதுதான் உங்களுக்கு லிக்யூடு ஊற்றக்கூடிய அந்த கேபினெட்டு. பாருங்கள், அதை ஓப்பன் பண்ணுறேன். இப்போ இதில் ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு மூணு இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு வந்து லிக்யூடு, செகண்டு வந்து நீங்கள் வாசனைக்கு ஸ்மெல்லுக்கு ஊற்றக்கூடியது, மூணாவது வந்து பவுட்ரு. லாக் பண்ணிடுறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா deep cleaning power by AI, அதாச்சும் இந்த வாஷிங் மிஷின் ரொம்ப டீப்பாக க்ளீன் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காண்டி அவங்க போட்டிருக்காங்க. அக்வா எனர்ஜி, அக்வானா உங்களுக்கு உங்கள் வீட்டில் உப்பு தண்ணி இருக்குன்னா அதை ஓரளவு நல்ல தண்ணி சால்ட் எடுத்துகிட்டு நல்ல தண்ணியாக மாற்றி இது வந்து துவைச்சி கொடுக்கும். அதனால் கொடுத்துருக்காங்க. இது வந்து வெந்நீரில் தண்ணியை வந்து வெந்நியாக்கி துவைக்கும். அதனால் அந்த அட்வான்டேஜ் ஃபுல்லாக அதில் போட்டிருக்காங்க. பாருங்கள், பவர் பை ஏஐ நான் சொன்னதை வந்து அவங்க வந்து மென்ஷன் பண்ணி போட்டிருக்காங்க. வாஷிங் மிஷின் அப்படின்னாலே IFBயில் எடுங்க, IFB தான் ரொம்ப பெஸ்ட்டு. பாருங்கள், வாஷிங் மிஷின் அமைப்பை பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக. நான் வெயிட் வந்து மற்ற மிஷினோட அது அதிக வெயிட்டு கூடுதல், குவாலிட்டியும் கூடுதல். பாருங்கள், 5 ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. வாஷிங் மிஷினில் IFB வந்து 5 ஸ்டார் ரேட்டிங்கில் தான் எல்லா வாஷிங் மிஷினுமே இருக்கும். இப்போ உள்ள டெக்னாலஜியாக இருங்க, அதில் தான் உங்களுக்கு AI program இருக்கும். பாருங்கள், இதுதான் அந்த டோர் அமைப்பை பாருங்கள். உள்ள ட்ரம்மு, இந்த ட்ரம்மு மெத்தேடு வந்து உங்களுக்கு எவ்வளோ டீப்பாக துணியை வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கணுமோ அந்த செட்டப்புக்கு தகுந்த மாதிரி தான் இதை ரெடி பண்ணி ட்ரம்மை ரெடி பண்ணியிருக்காங்க. பாருங்கள், நான் ட்ரம்மை சுற்றி காமிக்கிறேன். துணியை உள்ளே போட்டால் அந்த ட்ரம்மு வந்து அந்த ட்ரம்மினுடைய அமைப்பு தான் அந்த துணியை வந்து அழுக்க எடுக்கக்கூடிய பவர் வந்து அந்த ட்ரம்மினுடைய அமைப்புக்கு தான் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இதை லாக் பண்ணிடுறோம். இப்போ கீழே ஒரு டப்பா மாதிரி மூடி மாதிரி இருக்கலாம், அதை ஓப்பன் பண்ணுறேன். அது எதுக்கு அப்படின்னு காமிக்கிறேன். பாருங்கள், இதை ஓப்பன் பண்ணப்போ அதை ஓப்பன் பண்ணியாச்சு. பாருங்கள், இதில் ஒரு ரெண்டு எண்ணம் முக்கியமான ஒரு ரெண்டு எண்ணம் இருக்கும். பாருங்கள், ஒரு மூடி மாதிரி ஒன்று இருக்கும். அது மாதிரி மேலேருந்து ஒரு குச்சி மாதிரி ஒரு இழுக்கிற ஒரு குச்சி மாதிரி இருக்கும். இந்த ரெண்டுமே ஒரு மெயினான ஒரு ஃபங்க்ஷனுக்குள்ளது. நான் எதுக்குன்னு சொல்கிறேன், இந்த குச்சி மாதிரி இருக்கிறதும் அந்த மூடி மாதிரி இருக்கிறதும் எதுக்கு அப்படின்னா, ஒரு வேளை துவைச்சிக்கிட்டு இருக்கும்போது நமக்கு ஒரு அர்ஜெண்ட்டாக ஏதாச்சும் துணியை வெளியே எடுக்கணும் அப்படின்னா அந்த டோர் ஓப்பன் ஆகாது. அந்த டயத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னா மிஷினை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த குச்சி மாதிரி இருக்கிறதை இழுத்தீங்க அப்படின்னா ஒரு எமர்ஜென்சிக்கு மட்டும் தான் பயன்படுத்தணும். அது வந்து ஓப்பன் ஆயிரும். அந்த மூடி மாதிரி இருக்கிறது எப்படின்னா துவைச்சிக்கிட்டு இருக்கும்போது ஏதாச்சும் காயினு ஊக்கு ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அந்த மூடிக்கு கீழே வந்து மாட்டிக்கிடும். அந்த மூடியை கலட்டினா அது வந்து ஊக்கோ ஏதாச்சும் இரும்பு சம்மந்தப்பட்ட ஒரு காயின்ஸோ ஏதாச்சும் கிடக்கும், அதுக்கு தான் அந்த மூடி கொடுத்துருக்காங்க. இப்போ லாக் பண்ணிடுறோம்.
சூப்பர் ஃபங்க்ஷன் இந்த வாஷிங் மிஷின். பாருங்கள், வாஷிங் மிஷினுடைய ப்ரோக்ராமை ஃபுல்லாக நம்ம பார்ப்போம், என்னென்ன ப்ரோக்ராம் இருக்குது அப்படின்ட்டு. இதில் முக்கியமானது 1200 RPM, 6.5 kilo, 6.5 kilo துணி வரை துவைச்சிக்கலாம். 1200 RPM அப்படின்னா அது ரொட்டேஷன், அதாவது வேகமாக சுற்றக்கூடிய பவர், ட்ரம் வந்து அதிகபட்சமாக சுற்றக்கூடிய பவர். பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு சைடில் உள்ள ப்ரோக்ராமும் நம்ம என்னென்ன வேலைன்னு பார்ப்போம். மிக்ஸ் டெய்லி, மிக்ஸ் டெய்லினா நம்ம தினமும் வாஷ் பண்ணக்கூடிய, அதாச்சும் எல்லா துணியும் மிக்ஸ் பண்ணி போடக்கூடிய அந்த ப்ரோக்ராம் தான் மிக்ஸ் டெய்லி. காட்டன்னா காட்டன் துணி மாத்திரம் வாஷ் பண்ணக்கூடியது, சிந்தட்டிக் துணி மாத்திரம் வாஷ் பண்ணக்கூடிய சிந்தட்டிக்கு. பேபி வேர்னால் பேபிக்கு சம்மந்தப்பட்ட துணிகளை மட்டும் வாஷ் பண்ணக்கூடியது பேபி வேர். இதில் முக்கியமானது என்ன அப்படின்னா பேபி துணியை மாத்திரம் நம்ம அந்த ப்ரோக்ராம் செட் பண்ணிட்டோம்னா அது வந்து நல்ல தண்ணியை வந்து ஹீட்டாக்கி வெந்நீரில் துவைச்சி கொடுக்கும். ரீப்ரெஸ் அப்படின்னா ஒரு புது சட்டை வந்து நம்ம போடுறதுக்கு ஒரு மாதிரி கம்ஃபர்டபுளாக இல்லாமல் ஒரு மாதிரி குத்துற மாதிரி இருக்கும். அதை வந்து ரீப்ரெஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு அந்த இது அந்த சைடுக்கு ப்ரோக்ராம் எல்லாமே அந்த கை மாதிரி இருக்குது அமுக்கணும். இந்த சைடு பார்க்கும் எக்ஸ்பிரஸ் 15 அப்படின்னா சீக்கிரம் ஒரு 15 நிமிஷத்தில் துவைச்சி கொடுக்குது. எக்ஸ்பிரஸ் 15 15 நிமிஷத்தில் துவைச்சி கொடுத்துரும். பல்கினா கொஞ்சம் கனமானது, உள்ளுனா காட்டன் ஏதாச்சும் கம்பளி இதே மாதிரி உள்ளது. இந்த சைடுக்கு ப்ரோக்ராம் ஃபுல்லாமே அந்த கை மாதிரி இருக்கிறத அமைக்கிக்கணும். டெம்பரேச்சர் நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கலாம். வெந்நி எவ்வளோ வெந்நியில் துவைக்கணும் அப்படின்னு செட் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், ப்ரோக்ராம்லாம் நம்ம பார்த்துட்டோம். இதுதான் இதனுடைய ப்ரோக்ராம் அமைப்பு. இப்போது நம்ம வந்து லைனை ஆன் பண்ணி இந்த மிஷின் வந்து எப்படி ஒர்க் ஆகுது, டச் அமுக்கினா எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்ப்போம். டச் அமுக்கிறோம் பாருங்கள். பட்டன் மெயின் பட்டன் வந்து ஆனில் தான் இருக்குது. இப்போ நம்ம டச் தான் பண்ணுறோம். ஃபுல் டச் பண்ணுறோம், ஆன் ஆகிட்டு பாருங்கள். ஏஐன்னு ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வருது பாருங்கள். இது அதில் ஆட்டோமேட்டிக்காக செட் பண்ணியிருக்க ஒரு செட்டிங்கு. ஃபஸ்ட்டில் இருக்க பாயிண்ட்டு மிக்ஸ் டெய்லியில் பாருங்கள். அடுத்து டச் பண்ணி எடுக்கும் பாருங்கள். ஃபுல்லாகவே ஏஐ கண்ட்ரோலு. தண்ணி எவ்வளோ எடுக்கணும், எவ்வளோ லிக்விட் எடுக்கணும், எல்லாமே ஏஐ கண்ட்ரோலு. காட்டன் வைக்க பாருங்கள், டச் பண்ணுற அடுத்தடுத்து மாறுது பாருங்கள். அந்த இண்டிகேட்டு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ப்ரோக்ராம் இருக்குது. அந்த டச்சை நீங்கள் அமுக்குனீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அது துவைச்சி கொடுக்கும் துணிகளை. இப்போ இந்த சைடு அமுக்குற பாருங்கள், எக்ஸ்பிரஸ் 15 பல்கி உள்ளு பாருங்கள். இது இந்த சைடில் உள்ள ப்ரோக்ராமு எல்லாமே ஃபுல் டச்சு தான். இப்போ நம்ம வந்து மேக்ஸிமம் துவைக்கக்கூடியது மிக்ஸ் டெய்லியில் தான் வச்சு துவைப்போம். ஒரு ஒன் ஹவர் ஆகும், ஆனால் அதை தெளிவாக துவைச்சி கொடுத்துரும் பாருங்கள். உள்ளே போட்டுட்டு துணிகளை உள்ளே போட்டுட்டு லாக் பண்ணிவிட்டு மிக்ஸி டெய்லியில் வச்சுட்டு, அதாச்சும் நான் எப்பவும் எல்லாத்தையும் போட்டால் மிக்ஸ் டெய்லியில் வச்சுட்டு அந்த பட்டனை ஆன் பண்ணால் ரன் ஆக ஆரம்பிச்சிடும், தண்ணி எடுக்க ஆரம்பிச்சிடும், அதுக்கடுத்து ரொட்டேஷன் ஆக ஆரம்பிச்சிடும். இப்படி தான் இது வந்து வேலை செய்து 1 ஹவரில் தெளிவாக துவைச்சி கொடுக்கும். ஐஎஃப்இயில் வந்து ரொம்ப பெஸ்ட்டான கம்பெனி வாஷிங் மிஷின் எடுத்திங்கன்னா IFB எடுங்க, ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நன்றி நண்பர்களே. இது போல் பல வீடியோக்கள் நமது சேனலில் வரும், கண்டு மகிழுங்கள். நன்றி, வணக்கம்.